ஏதோ வலிப்பு இஸ்லாமில் நுழைந்து விட்ட புற்றுநோய்கள் இவர்கள் இவர்களை விட்டு வைத்தால் இஸ்லாமையை அழித்து ஒழிப்பார்கள் பாருங்கள் தொழுகையை கெடுத்து நோம்பை கெடுத்து ஹஜ்ஜை கெடுத்து ஜக்காத்தையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் தனக்கு வருமானம் கிடைத்து வருமானம் அதிகம் அதிகம் ஆன பொழுது சொன்னார்கள் வருடம் ஆயுளில் ஒருக்கா கொடுத்தா போதும் காரணம் இங்கிருந்து போம்போ எங்கள் அக்கௌண்ட் குறையும் அப்படி இஸ்லாமை அழிப்பதற்காக வெண்ணு கங்கணம் கட்டியவர்கள் ஏழைகளுடைய வயிற்றில் அடித்தவர்கள் சகோதரர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் மாற்றமான நபர்கள் தங்களுக்கு கூட்டம் நடத்துவதற்காக வேண்டி உங்களிடம் பைசா கேட்க வந்தால் நீங்கள் சில்லி காசு கொடுக்க கூடாது தீனை இடிப்பதற்காக வேண்டி நீங்கள் உதவி செய்கிறீர்கள் அந்த நபர்கள் நம்முடைய பைசாவை வாங்கிட்டு செய்வாங்க தெரியுமா நம்மையே குறை சொல்லுவான் நம்ம காசுரோன்னு சொல்லுவான் நம்ம முஷிரிக்கோன்னு சொல்லுவான் நம்ம விதேகத்துக்காரோன்னு சொல்லுவான் அப்படி பேச வைக்க நமக்கு என்ன தேவை வந்து விட்டது பாருங்கள் தண்ணீரை மந்திரித்து ஓதுவது என்ன பாதிரிமார்கள் செய்யற வேலையா சுபகானுல்லா எங்க போகுது இஸ்லாம் இஸ்லாத்தை கொண்டு எங்க கொண்டு தள்ளுறான் நரகத்தினுடைய வக்கில் இருந்த மக்களை செல்லல்லாக கொண்டு வந்தார்கள் குந்தும் செல்ல ஆயத்தமாக இருக்கக்கூடிய செல்லக்கூடிய ஒரு முக்கியமான வேலையைத்தான் இன்றுள்ள வகாபிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனா அதனால் சகோதரர்களே சுன்னத்தியமானத்தாக இருந்தாலும் மாற்றுக் கொள்கையாக இருந்தாலும் என்னுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்கள் கவனமாக சிந்திக்க வேண்டும் நல்ல முறையில் சிந்திக்க வேண்டும் நாம் தெரியாமல் அப்படிப்பட்ட நபருடைய பேச்சை கேட்டுவிட்டோம் இனியாவது இந்த மோசமான பீதே கொள்கைகளை தள்ளிவிட்டு பரிசுத்த அகலு சுன்னத்தி ஒரு ஜமாஹத்துடைய வாழ்க்கையை வாழ்வேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும் மந்திரிப்பது எவ்வளவு பாதிரிமாருடைய வேலையா அல்லாஹ் சுபகானகோ தாலா குர் ஆனை ஒரு மருந்தாக ஆக்கி இருக்கிறான் ஆயத் wa nunazzila குர்ஆன் qur'an wa nunazzila minal qur'an ma குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோயிலே தீர்க்க கூடிய ஒரு மருந்தாகவும் ஆக்கி இருக்கிறான் இந்த ஆயத்துடைய தஃப்ஸீர்களில் முஃபஸ்ஸிர்கள் எழுதுவார்கள் மருந்து என்பது அக நோய்க்கும் மருந்துதான் புற நோய்க்கும் மருந்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபர் வந்தார் எனக்கு குடியாமல் இருக்கிது அப்படின்னு சொன்னாங்க சுதன்னு சொன்னாங்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா தண்ணி கொண்டு வர சொல்லிட்டு முகத்தை கழுவினாங்க கையை கழுவினாங்க என் தண்ணியில அந்த தண்ணியில் முகத்தையும் கையையும் கழுவி உன் மஜ்ஜ வீகி அதை துப்புனாங்க துப்பிட்டு சொன்னாங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யுங்க இந்த தண்ணியை குடிங்க ஏது உகாரியை வரக்கூடிய ஹதீஸ்

வண احنا جلوس مع رسول الله صلى الله عليه وسلم رسول الله கூடங்க அப்படியே உட்கார்ந்திருக்கோம் ஒரு ஆளு தேள் கடிச்சி தேள் அப்போ قال رجل ஒரு நபர் கேட்டார் ஒரு சஹாபி கேட்டார் யா رسول الله ஓ الله ரசூலே அருத்தி நான் மந்திரிக்கட்டுமா நபியே என்னது பாதிரிமாருடைய வேலைய என்ன சொன்னாரே இவர் மந்திரிப்பது அந்த வேலையை சஹாபாக்கள் செய்றாங்க மக்கத்து முனாஃபிக்குகள்ட்ட மதீனத்து முனாஃபிக்குகள்ட்ட அல்லாஹ் تعالی குர்ஆனை சொல்லா வ இதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாஸ் قالوا ونؤمن كما آمن السفهاء முனாஃபிக்குகளிடத்தில் சொல்லப்பட்டால் ஆமினோ அல்லது காஃபிரரோட சொல்லப்பட்டால் ஆமினு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் கமா ஆமனன் நாஸ் கமா ஆமனன் நாஸ் சஹாபிகள் ஈமான் கொண்டதை போன்று ஈமான் கொள்ளுங்க அன்னாஸ்னா யாருங்க சஹாபிகள் சஹாபிகள் ஈமான் கொண்டதை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அன்னைக்குள்ள முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட சொல்லப்பட்ட குரான் சொல்ல அல்லாஹ்வுத்தால சூரத்துல் பக்ராவுல قالوا அந்த விரோதிகள் சொல்லுவார்கள் அனுமினு கமா ஆமன சுஃபஹா மடையர்கள் ஈமான் கொண்டத மாதிரி அங்க ஈமான் கொள்ளணுமா அப்படி யார் கேட்பாங்களா காஃபிர்கள் கேட்பாங்களா அதே கேள்வியைத்தான் இன்னைக்குள்ள வஹாபிகளும் கேட்கிறார்கள் மந்திரிப்பது என்பது மூட பழக்கமாம் மந்திரிப்பது என்பது பாதிரிமாருடைய வேலையாம் இப்படிப்பட்ட வகாபிகளை சமூகத்தில் நாம் இப்படி அங்கீகரிப்பது அவர்களை எப்படி நாம் பின்பற்றுவது அவருடைய பேச்சை எப்படி கேட்பது எப்படி கூட்டம் நடத்த அனுமதி கொடுப்பது எப்படி அவர்களை கூட்டம் போல வைப்பது இது ஒன்றும் கூடாது சகோதரர்களே நம்முடைய ஈமானை பறிப்பதற்காக வேண்டி அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் தான் இவைகள் யகுதிகள் சில வேலை செஞ்சா யகுதிகள் அல்லாஹு தா குரான சொல்றான் தௌராத்து வேதத்துல செல்லல்லாஹ் அலைவர் செல்லம் அவர்களுடைய எல்லா சிறப்புகளையும் அல்லாஹ் குரன் சொல்லிட்டான் சூரன் முகம்மதுங்க நபர் வருவார்கள் அவர்கள் சிவத்த சிவப்பு கலர்ந்த வெளுத்த நிறமுடையவர்கள் மிக பெரிய நீளமானவர்களும் அல்ல குட்டையானவரும் அல்ல நடுத்தரமானவர்கள் இப்படிப்பட்ட வசுபுகளை தன்மைகளையெல்லாம் தௌராத்துல அல்லாஹ் நபி அறிவிச்சு கொடுத்தான் இதை யகூதிகளுக்கு நல்லா தெரியும் யாரி இப்ப வந்த முகம்மது என்ற நபர் நமக்கு தௌராத்தில் கூறப்பட்ட அதே நபிதான் என்பதாக தெரியும் இருந்தா என்ன செய்ய தௌராத்த மாத்திட்டாங்க வெளுத்தவர் என்று இருந்தத கருத்தவர் ஆக்கிட்டாங்க நடுத்தரமானவர் என்று இருந்தத மிக நெட்டையானவர் ஆக்கிட்டாங்க